வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட கொப்பரை ஏல விலைகள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 52 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 61 ரூபாய் 15 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 73 ரூபாய் 75 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 77 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 53 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 73 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 90 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 67 ரூபாய் 19 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 19 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 600 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 72 ரூபாய் 1 காசுகள் முதல் அதிகபட்சம் 78 ரூபாய் 89 காசுகள் வரையிலும், இரண்டாம் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 61 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 73 ரூபாய் 29 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1050 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 72 ரூபாய் 85 காசுகள் வரையிலும் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 51 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 67 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.